வணக்கம் நண்பர்களை, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தமிழை அடிக்க விட்ட ரவுடிகளை வந்து வெளுத்து கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் சேது வந்து கண்டுபிடிச்சிறாங்க, என் தங்கச்சி வெண்பா தான் தமிழை அடிக்க ஆளை விட்டது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி நம்ம வெண்பாவை வெளுத்து கட்டுறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா நம்ம தமிழ் சிபிக்குள்ளே லவ் ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லலாம். நம்ம தமிழ் வந்து சிபிக்கு ஒத்தடம் கொடுக்குறாங்க. அதோட கம்பெனியில் ஒரு மாபெரும் காம்படிஷன் வந்து நடக்குது. யார் பெஸ்ட்டு சமையல் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து கோப்பை அப்படின்னு வந்து அறிவிக்கிறாங்க. நம்ம தமிழ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் பட்டையை கிளப்புறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஃபுட்டை டேஸ்ட்டு பண்ணி யார் வந்து ரிசல்ட்டு சொல்லுது அப்படின்னு வர நேரம் நம்ம மீனாவை கூட்டு மீனாவை டேஸ்ட்டு பண்ண வச்சு அவங்க வந்து ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து அவங்க கையால் ப்ரேஸையும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம ஜனகமா வந்து மீனாவுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை நம்ம தமிழ் வந்து கொடுத்துருக்கா. எனக்கு தோணாததை தமிழ் செய்திருக்கா, அவள் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்கள் கலங்குறாங்க. இந்த மீனாலையும் என் பையனையும் பார்த்துக்கிற தமிழ் வந்து சரியான மருமக, நான் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகமா வந்து நினைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. தமிழை அடித்த ரவுடிகளை எல்லாத்தையும் அப்படியே வந்து வெளுத்து கட்டி ருத்ர தாண்டவாடி ஒரு கட்டத்தில் ரவுடிகள் துண்டக்கானல துணிக்காலன்னு ஓட்டம் பிடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நான் அந்த ரவுடிகை போன பிறகு அங்கே வந்து சேது வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் அதுலேருந்து ஒரு கார்டை எடுக்கிறாங்க, இது வெண்பாவோடது. அப்போ இந்த ரவுடிகளுக்கும் வெண்பாவுக்கும் தொடர்பு இருக்குன்னா கண்டிப்பாக வெண்பா தான் தமிழை வந்து போட்டு தள்ளதுக்கு ஆளை விட்டது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சேது போய் வந்து நல்லாவே அவங்க தங்கச்சியை வெளுத்தெடுக்கிறாங்க. என்ன நினச்சிட்ட நீ, தமிழை வந்து அடிக்கிறதுக்கு ஆள் செட் பண்ணியிருக்க, அது நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னன்னே நான் அப்படி பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போதும் நிறுத்து வெண்பா, நீ எதுக்காக எந்த மோட்டிவோட அந்த கம்பெனிக்குள்ளே வேலைக்கு நீ வந்தானியும் தெரியும், நீ எல்லாமே வந்து செய்யக்கூடிய செயலெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து அப்பாவோட புத்தி அப்படியே இருக்குது, இதெல்லாம் மாற்றிக்க, நான் இல்லாட்டினா நான் ஜனகமாட்ட உன்னை போட்டு கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு வந்து சொல்ல உடனே, இல்லை அண்ணே நீ இதை சொல்லாத அப்படின்னு வந்து சொல்லி மறைச்சிறாங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா நம்ம தமிழ் வந்து என் புருஷன் எனக்காக அவ்வளோ பெரிய சண்டையை போட்டிருக்காரு, அவருக்கு கை காலெல்லாம் வலிக்கும், அதுக்கு நம்ம இப்போ வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெந்நீரை தூக்கி கொண்டு வந்து நம்ம சிபிக்கு ஒத்தடம் கொண்டு கொடுக்க வாராங்க. எனக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லை, நீ போகலாம் சிபி அப்படி வந்து சொல்கிறாங்க தமிழ்கிட்ட. என்ன புருஷா, எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வந்து சண்டை போட்டிருக்க, ஃபைட்டு போட்டிருக்க, அப்படி இருக்க நேரம் நான் உனக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கறதுல என்ன தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெந்நீரில் தண்ணியை துணியை முக்கி வெந்நீர் ஒத்தடம் நம்ம தமிழ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சிபிக்கு. இதை உங்கள் வாயாலே நான் வந்து என்னை I love யூன்னு நான் வந்து சொல்ல வைப்பேன். அது வரை நீங்கள் பொறுமையாக இருங்க. நீங்களே கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் சொல்லுவீங்க. என் மேலே அவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் வெளிக்காட்டுறதுக்கு தான் நீங்கள் தயங்குறீங்க. எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கும் தனியாக இருந்து போர் அடிச்சுட்டு அதான் இனி கணவன் மனைவியாக வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் சொல்லாங்க. சிவி எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை, நீ புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், வாயை மூடுங்க, கூடிய சீக்கிரம் உங்கள் வாயிலிருந்தே வரப்போகுதுல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கம்பெனியில் ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் வந்து வைக்கலாம். அடுத்ததாக ஒரு உணவு காம்படிஷன், சமையல் யார் பெஸ்ட்டாக வந்து சமையல் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து கோப்பை வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பை போட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த போட்டியில் கலந்துக்க மக்கள் எல்லாம் வராங்க. இங்கே பார்த்தோன்னா அமுதாவும் மீனாவும் கம்பெனிக்கு வராங்க. அப்போது அந்த போட்டியில் கலந்துக்க வந்திருக்க நம்ம அமுதாவோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க பார்த்து கேட்குறாங்க, என்ன ஜனகாவுக்கு அடுத்தது தமிழ் தானோ இந்த கம்பெனியில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, அவள் ஒரு எடுபிடி தான். இந்த வீட்டில் மீனா எப்படி ஒரு எடுபிடியாக வாழ்ந்தாலோ அதே மாதிரி தான் தமிழும் வாழ போகிறா அப்படி நம்ம மீனாவை மட்டம் தட்டுறாங்க. என்ன ஏன் அத்தைய மட்டம் தட்டுற அளவுக்கு நீ போயிட்டியா, உனக்கு ஒரு மூக்க இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. சமையல் கலைஞர்கள் எல்லாம் வந்து சமையலை முடித்த உடனே இனி யார் பெஸ்ட்டு ஃபுட்டை சமைச்சிருக்கா அப்படின்னு வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃபங்க்ஷன். அப்போது இதை வந்து செலக்ட் பண்ணதுக்கு என்னோட அத்தை மீனா வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லி மீனாவுக்கு ஒரு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன என்னைய தமிழ் கூட்டிருக்கா அப்படின்னு வந்து சந்தோஷத்தில் துள்ளி வந்து நம்ம மீனா வராங்க, டேஸ்ட்டு பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு ஃபுட்டை வந்து தேர்ந்தெடுத்து சமைச்சு பார்த்து இது செம பியூட்டிஃபுல் டேஸ்ட் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவங்களுக்கு தான் ப்ரேஸ் அப்படின்னு வந்து அந்த சமையல் கலைஞருக்கு வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம தமிழ் வந்து பேசுகிறாங்க, எங்கள் கம்பெனியோட வளர்ச்சிக்கு ரெண்டு பேர் முக்கிய காரணம். ஒன்று வந்து ஜனகமா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் அத்தை மீனா அப்படின்னு வந்து தூக்கி வாரி போடுறாங்க. தமிழ் வந்து சொன்னதை கேட்டு நம்ம மீனா பூரிச்சு போகிறாங்க. நம்ம மீனாவோட புகழ் வந்து பரவ தொடங்கிட்டுனே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இப்போ இந்த காம்படிஷனில் வின் பண்ணவங்களுக்கு எங்கள் அத்தை கையால் தான் கோப்பை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அவங்க அத்தை கையால் வந்து ப்ரைஸை வந்து கொடுத்து அப்படியே வந்து வியந்து போக வைக்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு எங்கேயோ இருந்த நம்மளை தூக்கி கொண்டு தமிழ் வந்து நம்மளை முன்னிறுத்திட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷம் தாங்க முடியலை. இதெல்லாம் நம்ம ஜனகமாக பார்க்குறாங்க.
எனக்கு வர இத்தனை நாளாக தோணாத எண்ணம் என் மருமகளுக்கு தோணிருக்கு. அந்த மீனா வந்து இவ்வளோ தூரம் கௌரவப்படுத்தி பெருமைப்படுத்தணும்னு வந்து தோணியிருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கா தமிழ். மீனா மனசில் சிறுக சிறுக வந்து தமிழ் இடம் பிடிச்சிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து நம்ம ஜனகாமா வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனாவை எடுபிடின்னு சொன்னோமே, கொஞ்ச நேரத்தில் இப்படி ஒரு சாக் ட்ரீட்மெண்ட்டை இந்த தமிழை வைப்பான்னு தெரியலை, இப்போ நம்ம மூஞ்சை எங்கே கொண்டு வச்சுப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அமுதா அப்படியே வந்து நடுங்கி போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு குஷி தாங்காமல் நம்ம மீனா வந்து ஓடி வராங்க. ஏ தமிழ், என்ன நீ இவ்வளோ தூரம் பெருமைப்படுத்திட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொன்னேன். என்னத்தை உங்களை நீங்கள் தான் இந்த கம்பெனிக்கே ஹெட்டு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ என்ன புகழ்ந்துட்டால, ஆனால் இனி என்னை அத்தை கித்தனி சொல்லாத, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் நீ இன்னைக்கு செய்த வேலைக்கு என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் தமிழ், நான் ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நீங்கள் அத்தைன்னு நான் சொல்ல தான் செய்வேன், உங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் கோவப்பட்டுட்டே இருங்க, நான் அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட பாசங்க்கு பாசம் காட்டி கண்டிப்பாக உங்கள் மனசில் நான் இடம் பிடிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து சவால் விடுறாங்க மீனா கிட்ட. இந்த சைடு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அமுதா. கடை கடைன்னு ஓடுறாங்க. அவங்க கணவர் கணேசன்கிட்ட போய் போட்டு கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, உங்கள் தங்கச்சியை அந்த தமிழ் வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டா, அவள் கையால் தான் இன்னைக்கு காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க வச்சா. மீனாவும் அவள் மருமக தான் நல்லவ அப்படின்னு வந்து சொல்ல லெவலுக்கு போயிட்டு இந்த வீட்டில் எல்லாமே கை நழுவி போகிறது, தமிழ் கையில் போகிறது மாதிரி இருக்குது. உங்கள் தங்கச்சியும் இப்போ அவ பக்கம் தான் இருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் இங்கே அவ தமிழோட அட்டுழியத்தை. அவள் வர வர இந்த வீட்டில் எல்லாத்தையும் வந்து கைக்குள்ளே அடக்கிடலான்னு நினைக்க, ஆனால் அவள் திட்டத்தை நான் முறியடிப்பேன் அப்படின்னு வந்து கணேசன் பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க.